ஒருபுறம் அம்பேத்கருடைய நினைவேந்தல், இன்னொரு புறம் பதட்டம். ஏன் இந்த நாளை பதட்டமாக ஆக்கினார்கள்? நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோங்க, அதுதான் எங்களுக்கு தெரியும். யாரோ போய் சந்திக்கிறாங்க போறாங்க, எனக்கு இது வரைக்கும் எனக்கு தகவல் இல்லை. நான் மாநில தலைவராக இருக்கேன். என்கிட்ட அகில இந்திய தலைமை போய் பேசுங்க, இவர் பேசுவாருலாம் சொல்லலை.
திமுகவை மிரட்டுற வகையில இந்த மாதிரி செயல்
ஏங்க நீங்க தேவையில்லாதெல்லாம் அப்படிலாம் கிடைக்கும். இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா?
கல்யாண வீட்டில் சாப்பிட்டுட்டு நான் உட்காந்துருக்கேன். செங்கோட்டையன் வாரது எனக்கு தெரியும், வந்துட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. நான் எந்திரிச்சு ஓடுறதா?
என்ன பிரச்சனை இதுல? ஒரு பிரச்சனையும் இல்லையே. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக நினைவேந்தல், புகழஞ்சலியை, மலரஞ்சலியை புரட்சியாளர் அம்பேத்கருக்கு செலுத்தியிருக்கிறோம். எங்களுடைய தலைவர் பெருமக்கள் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். டிசம்பர் 6 என்றால் இந்தியாவே மௌனமாகி மாமேதை சட்டமேதை அம்பேத்கருக்கு நினைவேந்தல் செய்கின்ற நாள். ஆனால் இந்த நாளை குறிவைத்து இனிமேல் பதட்டமாக டிசம்பர் 6 இருக்க வேண்டும் என்று RSS பிஜேபியும் பாபர் மசூதியை இடித்தார்கள், குறிவைத்து தாக்கினார்கள். ஆனால் இன்று தேசம் முழுவதும் ஒருபுறம் அம்பேத்கருடைய நினைவேந்தல், இன்னொரு புறம் பதட்டம். ஏன் இந்த நாளை பதட்டமாக ஆக்கினார்கள்? பதற்றத்திற்கு ஏன் இந்த நாளை குறிவைத்தார்கள்? இதெல்லாம் நிறைய வரலாறு இருக்கிறது, அரசியல் இருக்கிறது. ஆகவே RSS பிஜேபியும் எதை செய்தாலும் அமைதியை சீர்குலைக்க செய்வதற்கான வரலாறாக மாறி வருகிறது. அதே போன்றுதான் திருப்பரங்குன்றத்திலும் தொடர்ந்து நடந்து வருகிறது. புரட்சியாளர் அம்பேத்கருக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.
நேற்று வந்து திரு பிரவீன் சக்கரவர்த்தி நடிகர் விஜயை சந்திச்சிருக்காரு. இது கூட்டணிக்குள்ள ஒரு முரண் மாதிரி இருக்கிறது. ஏற்கனவே திமுக கூட்டணி ஐவர் குழு பேச்சுவார்த்தை நடத்தின போது இது மறுபடியும் கூட்டணிக்கு குழப்பத்தை வகையில ஏற்படுத்தும் வகையில
எங்களுக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ஐவர் குழுவை நியமித்திருக்கிறது. அந்த ஐவர் குழு திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, இதுதான் தெரியும். யாரோ போய் சந்திக்கிறாங்க, போறாங்க, வராங்கன்னு அதை பற்றி தெரியாது.
இல்ல, திரு பிரவீன் சக்கரவர்த்தி திரு ராகுல் காந்தி சொல்லித்தான் சந்திச்சாரா அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் வருது.
எங்களுக்கு அது மாதிரி தகவல் இல்லை.
இது எப்படி தலைமைக்கு கொண்டு போவீங்க? ஏன்னா கூட்டணிக்குள்ள திமுக வந்து திமுகவுக்கு வந்து கோபத்தை ஏற்படுத்தும்.
நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, அதுதான் எங்களுக்கு தெரியும். யாரோ போய் சந்திக்கிறாங்க, போறாங்க, எனக்கு இது வரைக்கும் எனக்கு தகவல் இல்லை.
உங்களுடைய அனுமதி இல்லாம எப்படி சார் போக முடியும்?
நாங்கள் யாரும் அது மாதிரி நாங்கள் அது மாதிரி சார், நாங்கள் அது மாதிரி யாரும் அனுமதியும் கொடுக்கல, போய் பேசவும் சொல்லலை.
ஒத்துழைப்பு இல்லாம எப்படி சார் போக முடியும்? நீங்க எதுவுமே நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா?
எனக்கு தெரியாது. நான் மாநில தலைவராக இருக்கேன். என்கிட்ட அகில இந்திய தலைமை போய் பேசுங்க, இவர் பேசுவாருலாம் சொல்லலை. ஐவர் குழு நியமிச்சிருக்காங்க, நாங்கள் பேசிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
இல்ல, திரைமறைவுல மீண்டும் வந்து தவெக கூட பேச்சுவார்த்தை நடத்துதா இல்ல திமுகவை மிரட்டுற வகையில இந்த மாதிரி செயல் நடத்துதா?
ஏங்க நீங்க தேவையில்லாதெல்லாம் அப்படிலாம் இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா? நாங்க ஏற்கனவே சொல்றோம், இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறது, ஒற்றுமையாக இருக்கிறது, பலமாக இருக்கிறது. இந்தியா கூட்டணி என்பது இரும்பு கோட்டை போன்றதுன்னு சொல்றோம். இதை எத்தனை முறை சொல்றது? உங்க சந்தேகத்தை சரி செய்யறது. பேச்சுவார்த்தையும் போய் நடத்திட்டு வந்திருக்கோம். ரைட்
சார், ஜோதிமணி அவர்கள் டிவிகேல இருக்கக்கூடிய அருண்ராஜ் அவர்களை சந்திக்கிறாரு. திருநாவுக்கரசர் சார் சந்திச்சிருக்கிறாங்க செங்கோட்டையன் சார்.
ஐயா, தப்பு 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 தப்பா பேசக்கூடாது.
இந்த மாதிரி தொடர் சந்திப்பு இருக்கு. இல்ல சார், ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன்.
ஒன்று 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 நிறுத்துவா, நிறுத்தியா நிறுத்தியா நிறுத்தியா. தப்பா எதுக்கு சொல்றீங்க? நான் போய் யாரை சந்திச்சேன்? அவர் வந்து கல்யாண வீட்டில் உட்கார்ந்து தான் வந்தாருன்னு சொல்லு.
சந்திப்பு நடைபெற்று, சந்திப்பு நடைபெற்று.
நான் போய் யாரையும் பார்க்கல. தப்பு தப்பா கேட்கக்கூடாது.
அது இல்லாம திருச்சி வேலுசாமி அவர்கள் விஜய் அவர்களை அப்பா அவர்களை சந்திச்சிருக்காங்க. ஸோ தொடர்ச்சியா ரெண்டாம் கட்ட தலைவர்கள் சந்திப்பு இருக்குது.
சார்?
நேற்று இவர் சந்திச்சிருக்காரு.
ஒரு நிமிஷம். நம்ம அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்கள் ஒரு திருமண வீட்டுக்கு போகும்போது செங்கோட்டையன் அவர்கள் வந்து பார்த்து பேசியிருக்கார். இவர் ஒரு மூத்த தலைவர்ன்றதுனால.
ஒரே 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 நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அம்மையார்
கல்யாண வீட்டில் சாப்பிட்டுட்டு நான் உட்காந்துருக்கேன். செங்கோட்டையன் வாரது எனக்கு தெரியும், வந்துட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. நான் எந்திரிச்சு ஓடுறதா வெளியே, அல்லது நான் இருக்கேங்கிறதுக்காக அவர் வெளியே ஓடுறதா? கல்யாண வீட்டில் பார்க்கறது, கர்மாதி வீட்டில் பார்க்கறதெல்லாம் எதுக்கு கட்சியோட நினைக்கிறீங்க? போய் பார்த்த கேள்வியை கேட்குறீங்க. அது இருப்பா இருப்பா இருங்க இருங்க இருங்க.
அப்படி இருந்திருக்கு இல்லைங்களா? இது மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து டெவலப் ஆயிருக்கு இல்லைங்களா?
நீங்கள் கேள்வி கேட்குற உரிமை இருக்கிற மாதிரி பதில் சொல்ல உரிமை இருக்குல்ல? கொஞ்சம் பொறுங்க. அதனால இப்போ நேற்று பார்த்ததை கேட்டீங்க, அந்த மாதிரி வீதத்தை கேளுங்க. நான் போய் பார்த்தேன்னு பார்க்கலாம் கேட்டீங்கன்னா ஓகே, கேளுங்க கேளுங்க.
ஓகே ஜோதி இருங்க, எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அம்மையார் ஜோதிமணி அவர்கள் ஈரோட்ல ஒரு திருமணத்துக்கு போறாங்க. திருமணத்துல சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அங்க நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அம்மையாருடைய உதவியாளர் எல்லோரும் இருக்காங்க அங்க. அப்போ அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும் போது நலம் விசாரிக்கிறாங்க. இது எப்படி போய் பார்த்து பேசினாங்கன்னு சொல்ல முடியும்? இப்ப நீங்க வந்து ஒரு முடிவு பண்ணிட்டீங்க, ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம் அப்படிலாம் குழப்பத்தை ஏற்படுத்தாதீங்க.
இல்ல அப்படியே
எங்க அகில இந்திய தலைமை என்ன சொல்றதோ அதுதான். எங்க அகில இந்திய தலைமை திமுகவோடு கூட்டணி பேசுவதற்கு ஐவர் குழுவை நியமித்திருக்கிறார்கள். நாங்கள் முதல் கட்ட பேச்சுவார்த்தை மரியாதை நிமித்தமாக இந்த குழு போய் சந்திச்சிருக்கு. மாண்பு முதலமைச்சர் என்ன சொன்னாரு? மகிழ்ச்சி, நாம பேசுவோம், இப்ப குழு நாங்க அமைக்க போறோம், ரொம்ப விரிவா பேசுவோம்னு சொல்லியிருக்காங்க. என்ன பிரச்சனை இதுல? ஒரு பிரச்சனையும் இல்லையா?
இந்த குழு அமைக்க ஒரு சந்தேகம். குழு அமைச்சது திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கா இல்ல கூட்டணிக்காக அந்த ஐவர் குழுவா சார்?
கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு தான் நியமிச்சிருக்காங்க.
ஆமா சார், அதனாலதான் சந்தேகமே வரும் சார்.
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? என்ன சந்தேகம்? ஏங்க
திமுகவுக்காக 5 பேர் நியமனம்னா சந்தேகமே வந்திருக்கா சார்?
ஆமா,
இது வந்து ஷார்ட்டா கூட்டணிக்காக அப்படின்னும் போது நீங்க அடுத்த ஆப்ஷனே செலக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல
நாங்க வேற எங்கேயாவது போனோம். நான் என்ன சொல்றேன், வடக்கே கிழக்கே மேற்கே தெற்கேலாம் சந்தேகப்படாதீங்க, எங்கேயுமே இல்லை. இந்தியா கூட்டணியை யாரும் சிதைக்கவும் முடியாது, உடைக்கவும் முடியாது. வலிமையான கூட்டணி இந்தியா கூட்டணி. உங்களுக்கு என்ன சந்தேகம்? இந்தியா கூட்டணி இது முன்னாடி இது மாதிரி ஒரு ஸ்பெகுலேஷன் போயிட்டு இருந்தது. எல்லாருக்கிட்டையும் பேசுறதுக்கு நியமிச்சாங்களா? நாங்க எல்லாருக்கிட்டையும் பேசுறோம், திமுகவோட மட்டும் தான் பேசிட்டு இருக்கோம்.
சார்? இப்ப பிரவீன் சக்கரவர்த்தி மேல தலைமையில கம்ப்ளைண்ட் பண்றீங்களா சார்?
ஏங்க திருப்பி திருப்பி சொல்றேன் சார், எனக்கு அதெல்லாம் தெரியாது சார்.
இல்ல தலைமையில கம்ப்ளைண்ட் பண்றீங்களா?
காங்கிரஸ்
தேசிய தலைமைக்கு நீங்க வலியுறுத்துவீங்களா? இது கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த சந்திப்பு
எதுங்க? இல்ல, இனிமே தான் தெரியும்.
தலைமையில கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்களா?
நேற்றுக்கெல்லாம் ஃபுல்லா தொகுதியில இருந்தா தகவல் வந்திருக்கு. எங்க ஹைகமாண்டு கிட்ட இன்னைக்கு தான் பேச போறேன் நான். அவர் பேசினார், எதனா ஒரு புகைப்படம் எதனா வந்திருக்கா? ஏன் போடல நீங்க எல்லாம் சொல்லுங்க. இப்ப நாங்க போய் பேசணும்ல, புகைப்படம் வந்துச்சு, வீடியோ வந்துச்சு, பிரஸ் பேசணும்ல, அது மாதிரி எதனா சொல்ல வேண்டியது.
புகைப்படம் வரலங்கிறதுக்காக அவங்க பேசவே இல்லை நம்ம எடுத்துக்க முடியாதுல்ல. தகவல் வருது அப்படிங்கிறப்ப உறுதியா பேசிருக்காங்கன்னு தெரிகிற பட்சத்தினால
சரி, அதுதான் எங்களுக்கு தெரியும் சார். எனக்கு தெரியல சார், எனக்கு அவரும் சொல்லல, யாரும் சொல்லல என்கிட்ட.
இல்ல, ஒருவேளை தெரியுது நடந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய நடவடிக்கை என்னவா சார் இருக்கும்?
அது அகில இந்திய தலைமை முடிவு செய்யும். நன்றி, thank you.